வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் முத்தையாபுரம் பகுதியில் அமைந்துள்ள டாக் நிறுவனமானது 50 வருட காலமாக அங்க வந்து நிலவி கொண்டு வந்து பயன்பாட்டில் உள்ளது. இது வந்து இந்த தொழிற்சாலையானது ரொம்ப வந்து 50 வருஷங்கள் வந்து பயன்பாட்டில் இருக்கிறதுனால அங்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் வாயு கசிவு ஏற்படும் நிலைமையில் உள்ளன. இது வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு அரசோ அல்லது அந்த நிறுவனமோ வந்து பாதுகாப்பு, தொழிலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது. இந்த நிலைமையில் வந்து 30/8/2020 கசிவானது ஏற்பட்டுள்ளது. அந்த நிலைமை அந்த டைம்ல வந்து அவங்க வேலை பார்த்த நம்ம மஞ்சள் நீர் காயல் பகுதியில் உள்ள ஹரிஹரன் என்பவர் ஒரு 24 வயசு மதிக்கத்தக்க வாலிபர் வந்து உடல் கருகி இறந்துள்ளார். மற்றும் 4 பேர் வந்து இக்கட்டான நிலைமையில இருக்காங்க. அவங்க நிலைமை என்னன்னு சொல்லி இதுவரையும் நமக்கு ஒரு குறிப்பான ஒரு அறிவிக்கையை வந்து நம்ம அரசோ இல்லை டாக் நிறுவனமோ இப்ப வரைக்கும் வந்து வெளியிடலை. எனவே இந்த என்ன நிலைமையில இருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உடனடியாக வந்து எங்களுக்கு அறிவிக்கை செய்ய வேண்டும். அது மட்டும் அல்ல, இப்ப மஞ்சள் நீர் காயில பாதிக்கப்பட்டு உயிரிழந்த ஹரிஹரன் குடும்பத்தினருக்கு வந்து இப்ப 25 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 25 லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடு தொகையாக மட்டும் வழங்கினால் மட்டும் போதாது. அந்த குடும்பத்தினர் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக அந்த டாக் நிறுவனம் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். மேலும் இப்போ வந்து ஒரு தொழிற்சாலையானது 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகை வந்து கொடுத்தா முடிஞ்சிருச்சு, பிரச்சனைய வந்து முடிச்சாச்சு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து ஒரு தொழிற்சாலை வந்து இருக்கக்கூடாது. தொழிற்சாலைக்கு விதிக்கப்படும் இழப்பீடு தொகையானது இனிமேல் இந்த மாதிரி தொழிற்சாலைகள் விபத்து ஏற்படாத வண்ணம் அந்த இழப்பீடு தொகை அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் கூடிய தொகையாக இருக்க வேண்டும். எனவே அந்த இழப்பீடு தொகையானது 1 கோடி ரூபாய் அந்த ஹரிஹரன், இறந்த ஹரிஹரன் குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு தொகையை டாக் நிறுவனமானது கண்டிப்பாக வழங்க வேண்டும். அரசானது இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து அந்த குடும்பத்துக்கு வாங்கி தர வேண்டும் என்று நாங்கள் முன்வைக்கிறோம். அது மட்டுமல்ல, சுற்றுச்சூழலை பாதிக்கும் தொழிற்சாலைகள் இது போல தூத்துக்குடி மாவட்டத்தில் நிறைய உள்ளது. எனவே முறையாக சுகாதார அமைப்பு ஒன்று ஏற்படுத்தி அதில் உள்ள நிறுவனங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் தினந்தோறும் ஒரு ஆய்வு மேற்கொண்டு அங்க எங்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை உயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடும் விளைவுகள் ஏதாவது இருந்தால் உடனடியாக அதை சீர் செய்து மீண்டும் அதை பழுது பார்த்து சீர் செய்து அதன் பின் தொழிற்சாலையை இயக்கக்கூடிய வண்ணம் ஒவ்வொரு தொழிற்சாலையும் இயங்க வேண்டும். இது அரசு கண்டிப்பான முறையில் துரிதமான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் கள்ள சாராயத்திற்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்த இந்த அரசாங்கம் தன்னுடைய உடல் உழைப்பை கொடுத்த ஒரு தொழிலாளர்களுக்கு 25 லட்சம் போதுமானது என்று சொல்வது மிகவும் வருத்தத்துக்குரிய செயல். எனவே உடல் உழைப்பை கொடுத்து இறந்த நம்மளுடைய ஹரிகரன் குடும்பத்தாருக்கு கண்டிப்பாக 1 கோடி ரூபாய் இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். தூத்துக்குடியிலிருந்து மக்கள் பணியில் என்றும் ஆர் அருணாதேவி ரமேஷ் பாண்டியன். நன்றி, வணக்கம்.